ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் பதினேழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தாய்நாட்டின் மீதான அன்பு நல்லதுதான். ஆனால் அது மற்றவர்களின் தாய்நாட்டின் மீது வெறுப்பை ஏற்படுத்தக்கூடாது. உங்கள் பிரார்த்தனை சமஸ்த லோகா சுகினோ பவந்து, உலகம் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கட்டும் என்று இருக்க வேண்டும். ஏனெனில் உலகில் சாந்தியும் செழுமையும் இருந்தால்தான் இந்தியா சாந்தி சந்தோஷங்களுடன் இருக்க முடியும். இந்தியா சாந்தி சந்தோஷங்களுடன் இருந்தால்தான் ஆந்திராவும் சாந்தி சந்தோஷங்களுடன் இருக்கும். ஆந்திராவில் சாந்தியும் சந்தோஷமும் இருந்தால்தான் அனந்தபூர் மாவட்டத்தில் சாந்தியும் சந்தோஷமும் இருக்கும். அனந்தபூர் மாவட்டத்தில் சாந்தியும் சந்தோஷமும் இருக்கும்போது புட்டபர்த்தியும் சாந்தி சந்தோஷங்களுடன் இருக்க முடியும். புட்டபர்த்தியில் சாந்தி சந்தோஷங்கள் இருந்தால்தான் நீங்கள் சாந்தி சந்தோஷத்துடன் இருக்க முடியும். உங்களுடைய சாந்தியும் சந்தோஷமும் உலகின் சாந்தி சந்தோஷத்தின் மீதே சார்ந்துள்ளது. நீங்கள் எந்த வெறுப்பு அல்லது வன்முறை செயலை செய்தாலும் அது உலகத்தின் சூழலை மாசுபடுத்தும். நீங்கள் எந்த உயிரினத்தை போற்றினாலும் அந்த போற்றுதல் இறைவனையே அடைகிறது. ஏனென்றால் இறைவன் ஒவ்வொரு உயிரினத்திலும் இருக்கின்றான். எந்த உயிரினத்தை தூற்றினாலும் அந்த தூற்றுதலும் இறைவனையே அடைகிறது. எனவே விசாலமான பிரேமையை வளர்த்து கொண்டு எல்லோரிடமும் எல்லா இடத்திலும் வெளிப்படுத்துங்கள். தெய்வீக அருளுரை ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து. உங்களுடைய இதயத்தை நேர்மறையான சிந்தனைகளாலும் பிரேமையாலும் நிறைத்து கொள்ளுங்கள். பின்னர் உங்களுடைய சிந்தனைகள், சொற்கள் மற்றும் செயல்கள் பிரேமமயமாக மாறிவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.